வரலாறு. சங்க காலத்தில் காளையார் கோவில் கானப்பேர் என்று அழைக்கப்பட்டது. இந்தக் கோவில் சொர்ணகாளீஸ்வரா கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு படைத்தல், காத்தல், அழித்தல் என மூன்று செயலுக்கும் மூன்று கோவில்கள் உள்ளது. பாண்டிய நாட்டின் பத்தாவது தேவார ஸ்தலமாக இது கருதப்படுகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரபலமான ஆன்மீக மற்றும் சுற்றுலா தலங்களில் ஒன்று காளையார் கோவில் சொர்ணகாளீஸ்வரர் கோவில். புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே இக்கோவிலில் வந்து தரிசிக்க முடியும் என்ற சொல் வழக்கும் இக்கோவிலுக்கு உண்டு. மூன்று சிவலிங்கங்கள், மூன்று தாயாரை ஒரே இடத்தில் தரிசிப்பதும் மிக அபூர்வமான காட்சியாகும். ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கங்கள் அமைந்த சகசிரலிங்கமும் அமைந்துள்ளது. இக்கோவிலின் மற்றொரு தனிச்சிறப்பாகும். து பன்னிரண்டு ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய முக்கிய பரிகார தலமாகவும் இக்கோவில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற சிவ தலங்களில் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் அமைந்துள்ள அருள்மிகு சோர்ண காரீஸ்வரர் ஆலயமும் ஒன்று. இந்த கோவிலில் வேறு எங்குமே காண முடியாத தனிச்சிறப்பாக மூன்று சிவலிங்கங்கள் மூலவராக, அதுவும் தனித்தனி பிரகாரங்களில் கோவில் கொண்டிருப்பதை காண முடியும். காளையார் கோவில் சொர்ணகாளீஸ்வரர் ஆலயத்தில் சிவனுக்கு மட்டுமல்ல, தாயாருக்கும் மூன்று சன்னதிகள் அமைந்துள்ளன. அதேபோல் இந்த ஆலயத்தில் மூன்று பள்ளியறைகள் உள்ளது. வேறு எங்குமே இல்லாத தனித்துவமான சிறப்பம்சமாகும். சொர்ணகாளீஸ்வரர் கோவிலில் வந்து வழிபட்டால் செல்வ வளம் சிறக்கும் என சொல்லப்படுகிறது. தீர கடன் பிரச்சனைகள், திருமண தடை, குழந்தை பேரில் ஏற்படும் தடை ஆகியன இத்தல இறைவனை வழிபட்டால் நிவாரணம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முக்கிய திருவிழாக்கள்: வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், தைப்பூசம். நேரங்கள்: காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.